கொஞ்சம் முன்னுக்கு. சிஸ்டரோட பேர் என்ன?
ஈஸ்வரி.
ஓகே, எங்கேருந்து வாரீங்க?
செங்கலடி.
என்னம்மா வந்தீங்க?
இந்த இதில் கட்டி ஒன்று இருக்குன்னு சொன்ன.
எஸ், தொண்டையில் எவ்விடத்து இருக்குது? நீங்கள் அது விளங்குது என்ன? இந்த இச்சி விளங்கக்குள்ள?
எச்சு விலங்கலை, அப்படி தொடக்குள்ள விளங்கு, இந்த தொடக்குள்ள.
அதில் இப்போ இருக்கா? பார்க்கலாமா தொட்டு? சரி, ஓகே, அது போகுது பாருங்க. In the name of Jesus. எல்லாரும் கரங்களை நீட்டுங்க. In the name of Jesus, I rebuke this cyst in Jesus' name, and I command now in Jesus' name, leave, leave, come out. இந்த கட்டி இப்பொழுது மறைந்து போவதாக, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைந்து போவதாக. அந்த கட்டி இனிமேல் இருப்பதில்லை. கரைந்து போ, போவலியே, போவலியே, போவலியே. இப்பொழுதே விடுதலை இறங்கட்டும் இயேசுவே. பாருங்க, அது இருக்காண்டு
இல்லை இல்லை.
கட்டி போயிட்டு அடுத்தாள் வாங்க. சரி அம்மா.
பிரியமானவர்களே, இலங்கை மட்டக்களப்பு சென்ட்ரல் வீதியில் அமைந்துள்ள சீயோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை 009477723331 4 எனும் மொபைல் நம்பருக்கு SMS மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion FM, www.zionfm.lk.